அந்த உலையில் வடிக்கப்பட்ட அரிசியினுடைய சாறு இருக்கக்கூடிய அந்த தண்ணீர், அதைத்தான் மறு உலை கஞ்சின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சேர்க்கணும் அப்படின்னா மஞ்சள், மஞ்சள் சுத்தமான மஞ்சள், இயற்கையான முறையில் விளைஞ்ச மஞ்சள். அந்த மஞ்சள் பச்சையாக இருந்தால் அரைக்கணும். அதுவே காஞ்சி போய் இருந்தது அப்படின்னா அதை பொடியாக்கணும். அப்படி பொடியாக்கி ஒரு சிட்டிகை அளவு எடுத்து அந்த இதில் போடணும். அதே மாதிரி புளியங்கொட்டை இருக்கு இல்லையா, புளியங்கொட்டை அதை தோல் நீக்கணும். நல்லா தெரிஞ்சுக்க, அதை தோல் நீக்கி தொலியை நீக்கினதுக்கப்புறம் அதை பவுட்ரு பண்ணி அதை பொடியாக்கி அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போடணும். போட்டு நாம் இதை சாப்பிட்டா மிகப்பெரிய நோய்கள் எல்லாம் குணமாகுங்க. முக்கியமாக மூட்டு வலி. இன்றைக்கி வயசானவங்க பெரியவங்க நிறைய பேர் இருக்கக்கூடிய மூட்டு வலியை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி இந்த மறு உலை கஞ்சிக்கு உண்டு. உடம்புல யாருக்கா ஏதாவது நோய் வந்ததுன்னா அதை தீர்க்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு நாடுகளுக்கு போகிறோம், ஒவ்வொரு மாநிலங்களுக்கு போகிறோம், பெரு நகரங்களை தேடி.